ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம். இஸ்ரவேலின் ராஜ்ய காலத்தின் பிற்பகுதியில் ஏசாயா எருசலேமில் வாழ்ந்து வந்தார். அவர் எருசலேம் மற்றும் யூதாவின் தலைவர்களிடம் தேவன் சார்பாக பேசினார். அவர் முதலாவது தேவனுடைய நியாய தீர்ப்பின் செய்தியை பேசினார். அவர் இஸ்ரவேலின் சீர்கெட்ட தலைவர்களை தேவனோடு அவர்களுடைய உடன்படிக்கைக்கு எதிரான முரட்டாட்டத்தினால் வரும் விளைவுகளுக்காக எச்சரித்தார். எருசலேம் தொடர்ந்து விக்கிரக ஆராதனை மற்றும் ஏழைகளை ஒடுக்குவதை செய்து கொண்டிருந்தால் தேவன் பெரிய சாம்ராஜ்யங்களான அசீரியாவையும் பின்பு பாபிலோனியும் பயன்படுத்தி அவர்களை நியாயம் தீர்க்கப் போகிறார். ஆனா இந்த அறிவிப்பு நம்பிக்கையின் செய்தியோடு இணைக்கப்பட்டிருக்கு. தேவன் தம்முடைய உடன்படிக்கை வாக்குத்தத்தங்கள் எல்லாவற்றையும் ஒரு நாள் நிறைவேற்றப் போகிறார் என்று ஏசாயா ஆழமா நம்பினாரு. தேவனுடைய ராஜ்யத்தை ஸ்தாபிக்க தாவீதுடைய வம்சத்திலிருந்து ஒரு ராஜாவை அனுப்புவாருன்னு நம்பினாரு. இரண்டாம் சாமுவேல் ஏழாம் அதிகாரத்தை நினைவில் கொள்ளுங்கள். சீனாய் மலையில ஏற்படுத்தப்பட்ட உடன்படிக்கையோட எல்லா சட்டங்களுக்கும் கீழ்ப்படிவதில் அவர் இஸ்ரவேலரை நடத்துவாரு. யாத்திராகமம் பத்தொன்பதாம் அதிகாரத்தை நினைவில் கொள்ளுங்கள். இவையெல்லாம் ஆதியாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கிறபடி தேவன் ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தம் பண்ணினது போல தேவனுடைய ஆசீர்வாதமும் ரட்சிப்பும் எல்லா தேசங்களுக்கும் வெளிப்படையா பாய்ந்து செல்வதற்காக தான். இந்த நம்பிக்கையே ஏசாயாவை இஸ்ரவேலின் சீர்கேடு மற்றும் விக்கிரக வழிபாட்டுக்கு எதிராக பேசும்படி கட்டாயப்படுத்துச்சு. இப்போ இந்த புத்தகம் மிகவும் சிக்கலான இலக்கிய வடிவமைப்பை கொண்டிருக்கு. ஆனா இவையெல்லாம் எப்படி ஒன்றா இணைகின்றன என்பதை பார்க்க ஒரு சுலபமான வழி இருக்கு. ஒன்று முதல் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரங்கள் இஸ்ரவேல் மீதான நியாய தீர்ப்பை பற்றிய ஏசாயாவின் எச்சரிக்கையை வளர்க்கும் மூன்று பெரிய பிரிவுகளை கொண்டிருக்கு. முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்தோட முடிவுல சுட்டிக்காட்டப்பட்டுள்ள எருசலேமின் வீழ்ச்சி மற்றும் பாபிலோனுக்கு மக்கள் அடிமைப்படுத்தப்படும் சம்பவத்தோடு இவையெல்லாம் முடிவடையுது. ஆனா ஒன்று முதல் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரங்களில் அடிமைப்படுத்தப்பட்ட பிறகு தேவனுடைய உடன்படிக்கையின் வாக்குத்தத்தங்கள் அனைத்தும் நிறைவேறும் என்ற நம்பிக்கையின் செய்தியும் அங்க இருக்கு. நாற்பது முதல் அறுபத்தி ஆறு வரை உள்ள அதிகாரங்கள் அந்த நம்பிக்கையின் வாக்குத்தத்தத்தை எடுத்து அதை மேலும் எடுத்து சொல்லுது. இந்த வீடியோல ஒன்றாம் அதிகாரம் முதல் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் வரை நாம் கவனம் செலுத்த போகிறோம். முதல் முக்கியமான பகுதி நியாய தீர்ப்பு மற்றும் எருசலேமுக்கான நம்பிக்கை பற்றிய ஏசாயாவின் தரிசனத்தில் கவனம் செலுத்துது மற்றும் பட்டணத்தின் தலைவர்களின் உடன்படிக்கை மீறுதல், விக்கிரக வழிபாடு மற்றும் அநீதி ஆகியவற்றிற்காக ஏசாயா குற்றம் சாட்டுவதோடு ஆரம்பமாகுது. இஸ்ரவேலரை கைப்பற்ற தேசங்களை அனுப்புவதன் மூலம் பட்டணத்தை நியாயம் தீர்க்கப் போவதாக தேவன் சொல்கிறார். இது ஒரு சுத்திகரிக்கும் அக்கினியைப் போல இருக்கும். இது மனம் திரும்பி தேவனிடம் திரும்பின மீதமுள்ள மக்களை கொண்ட ஒரு புதிய எருசலேமை உருவாக்குவதற்காக இஸ்ரவேலில் தேவையில்லாத எல்லாவற்றையும் சுட்டெரித்து போடும் என்று ஏசாயா கூறுகிறார். அப்பொழுதுதான் தேவனுடைய ராஜ்யம் வரும். எல்லா தேசங்களும் எருசலேமில் உள்ள ஆலயத்திற்கு வந்து தேவனுடைய நீதியை கற்றுக்கொள்ளும். அதன் மூலம் உலகளாவிய சமாதானத்தையும் நல்லிணக்கத்தையும் கொண்டு வரும். இப்போ இந்த பழைய எருசலேம் மற்றும் சுத்திகரிக்கும் நியாயத்தீர்ப்பின் அடிப்படை சம்பவம், அதன் பின்பு புதிய எருசலேம், இவைதான் இந்த புத்தகம் முழுவதும் மீண்டும் மீண்டும் வந்து இன்னும் அதிகப்படியான விளக்கங்களை கொண்டிருக்கிறது. இந்த பகுதியின் மைய பகுதியில் தேவன் ஆலயத்தில் தமது சிங்காசனத்தில் அமர்ந்திருப்பதை பற்றிய ஏசாயாவின் பெரிய தரிசனம் உள்ளது. மேலும் அவர் தேவன் பரிசுத்தர் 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 என்று போற்றும் பரலோக ஜீவன்களால சூழப்பட்டிருக்கிறார்.
ஏசாயா திடீர்னு அவரும் அவருடைய ஜனமான இஸ்ரவேலும் எவ்வளவு சீர்கெட்டவர்கள் என்பதை உணர்ந்து கொண்டாரு. அதோட அவர் தேவனுடைய பரிசுத்தத்தினால அழிய போறோம்னு எண்ணினாரு. ஆனா அவர் அப்படி அழியல. தேவனுடைய பரிசுத்தம் அக்கினி தழல் போன்ற வடிவத்துல வந்து அவரை தொட்டது. ஆனா அவரை அழிப்பதற்காக இல்ல, மாறாக அது அவருடைய பாவத்திலிருந்து அவரை சுத்திகரித்தது. மற்றும் இந்த வித்தியாசமான அனுபவத்தை ஏசாயா சிந்திக்கும் போது தேவன் மிகவும் கடினமான ஒரு வேலையை செய்ய அவரை நியமிக்கிறாரு. இஸ்ரவேல் மக்கள் திரும்பி வர முடியாத ஒரு நிலையை எட்டியதால அவர் வரவிருக்கும் இந்த நியாய தீர்ப்பை தொடர்ந்து இஸ்ரவேலருக்கு அறிவிக்கணும். அவருடைய இந்த எச்சரிக்கைகள் ஒரு முரண்பாடான விளைவை உண்டாக்கப் போகுது. அதாவது மக்களை கடினப்படுத்தும். ஆனா ஏசாயா தேவனுடைய திட்டத்தை நம்ப வேண்டும். இஸ்ரவேல் ஒரு மரத்தைப் போல வெட்டப்பட்டு ஒரு அடிமர துண்டு போல வயலில் விடப்படும். மேலும் அந்த துண்டு தீப்பிடித்து எரிந்துவிடும். ஆனா அவையெல்லாம் எரிந்த பிறகு இந்த புகையும் அடிமரமானது வருங்காலத்தில் உயிர் வாழப்போகும் ஒரு பரிசுத்தமான வித்து என்று தேவன் சொல்றாரு. இது நம்பிக்கையின் ஒரு சிறிய அடையாளம். ஆனா அந்த பரிசுத்தமான வித்து என்பது யார் அல்லது என்ன? இந்த பகுதியின் மீதமுள்ளவை ஒரு பதிலை தருது. ஏசாயா தாவீதின் வம்சத்திலிருந்து வந்தவனும் எருசலேமின் ராஜாவுமான ஆகாசை எதிர்கொண்டு அவனுடைய வீழ்ச்சியை அறிவிக்கிறாரு. இந்த அசீரியாவின் மாபெரும் சாம்ராஜ்யம் முதல்ல இஸ்ரவேலை துண்டிச்சு பின்பு தேசத்தை அழிக்கும் என்று தேவன் சொல்றாரு. ஆனாலும் அங்க நம்பிக்கை இருக்கு. தாவீதோடு தேவன் செய்த வாக்குத்தத்தத்தின் காரணமாக இந்த அழிவுக்கு அப்புறம் அவர் இம்மானுவேல் என்று பெயருள்ள ஒரு புதிய ராஜாவை அனுப்ப போறாரு. இதோட அர்த்தம் தேவன் நம்மோடு இருக்கிறார் என்பதே. மற்றும் இம்மானுவேலின் ராஜ்யமானது தேவனுடைய ஜனங்களை வன்முறை மற்றும் அவர்களை ஒடுக்கும் பேரரசிடமிருந்து விடுவிக்கப் போகிறது. தாவீதுடைய குடும்பத்தின் பழைய தண்டிலிருந்து வெளிப்படும் புதிய வளர்ச்சியின் ஒரு சிறிய கிளை என்று இந்த வரவிருக்கும் ராஜாவை பற்றி ஏசாயா விவரிக்கிறாரு. இந்த ராஜாதான் ஆறாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கும் பரிசுத்தமான வித்து. புதிய எருசலேமை ஆட்சி செய்வதற்காகவும் ஏழைகளுக்கு நீதியை வழங்கவும் இந்த ராஜா தேவனுடைய ஆவியானவரால் பலப்படுத்தப்பட போகிறார். எல்லா தேசங்களும் வழிகாட்டுதலுக்காக இந்த மேசியாவாகிய ராஜாவை நோக்கி பார்ப்பார்கள். அவருடைய ராஜ்யம் எல்லா சிருஷ்டிகளையும் உருமாற்றி சமாதானத்தை கொண்டு வரும். இப்போ நியாய தீர்ப்பு மற்றும் நம்பிக்கை குறித்த ஏசாயாவின் செய்தியை நல்ல தெளிவான புரிந்து கொள்ளுதலோடு நீங்கள் ஒன்று முதல் பனிரெண்டாம் அதிகாரங்கள் வரை படித்து முடிப்பீங்க. ஆனா இதெல்லாம் எப்போ நடக்கும்? அசீரியாவுக்கு பிறகு மற்றொரு சாம்ராஜ்யம் எழும்புவதை ஏசாயா பார்த்தாரு. அதுதான் பாபிலோன். அது எருசலேமையும் தாக்கி அதை அழிப்பதில் வெற்றி காணும். இது புத்தகத்தோட அடுத்த பகுதிக்குள்ள நம்மளை கொண்டு செல்லுது. முதலாவது தேவனுடைய நியாய தீர்ப்பையும் தேசங்களுக்கான நம்பிக்கையையும் ஆராயும் ஒரு பெரிய கவிதைகளின் தொகுப்பு நம்ம கிட்ட இருக்கு. முதலாவது பாபிலோன் மற்றும் இஸ்ரவேலின் அண்டைய நாடுகளுடைய வீழ்ச்சியை நாம கற்றுக்கொள்கிறோம். அசீரியாவின் உலகளாவிய பலம் ஒரு நாள் மிகவும் அழிவுகரமான மற்றும் ஆணவம் கொண்ட பாபிலோன் சாம்ராஜ்யத்தால மாற்றப்படும் என்பதை ஏசாயாவால பார்க்க முடிஞ்சது. அதோட பாபிலோனின் ராஜாக்கள் மற்ற எல்லா தெய்வங்களையும் விட தாங்கள் உயர்ந்தவர்கள் என்று கூறிக்கொண்டார்கள்.
அதனால பாபிலோனை கீழே தள்ளுவேன் என்று தேவன் உறுதியா சொல்றாரு. பாபிலோன் மட்டுமல்ல, ஏசாயா இஸ்ரவேலின் அண்டைய நாடுகளை பட்டியலிட்டுக் கொண்டே போறாரு. அவர்கள் அனைவரும் ஒரே மாதிரியான பெருமையும் அநீதியும் கொண்டவர்கள் என்று குற்றம் சாட்டுறாரு. அதோட அவர்களுடைய இறுதி அழிவையும் அவர் கணிக்கிறார். ஆனா நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், ஏசாயாவை பொறுத்தவரை தேவனுடைய நியாய தீர்ப்பு ஒருபோதும் இஸ்ரவேலருக்கோ அல்லது தேசங்களுக்கோ அவரின் இறுதியான வார்த்தை அல்ல. மேலும் இது இரண்டு பட்டணங்களின் சம்பவங்களை சொல்லும் கவிதைகளின் தொகுப்போடு அடுத்த பகுதிக்கு கொண்டு செல்லுது. தேவனுக்கு மேலாக தன்னை உயர்த்தி கொண்டு சீர்கெட்டு அநீதியாய் போன உயர்ந்த பட்டணம் அங்க இருக்கு. இந்த பட்டணம் முரட்டாட்டமான மனுக்குலத்தின் ஒரு வடிவமாகும். மேலும் இது எருசலேம், அசீரியா மற்றும் பாபிலோன் பற்றிய ஏசாயாவின் முந்தைய விளக்கங்களிலிருந்து பெறப்பட்ட வார்த்தைகளோடு விவரிக்கப்பட்டுள்ளது. இந்த பட்டணம் அழிவுக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. ஒரு நாள் புதிய எருசலேமினால் மாற்றப்பட போகிறது. அங்க எல்லா தேசங்களிடமிருந்து மீட்கப்பட்ட மனுக்குலத்தின் மீது தேவன் ராஜாவாக ஆட்சி செய்வார். அங்க மரணமோ அல்லது துன்பமோ இருக்காது. இந்த பகுதிக்கு இந்த அதிகாரங்கள் தான் முக்கியமானவைகள். மேலும் ஏசாயாவின் செய்தி அவருடைய நாட்களுக்கு அப்பாற்பட்ட ஒன்று. இது எவ்வாறு சுட்டிக்காட்டப்பட்டிருக்கு என்பதை இது காட்டுது. தேவன் வன்முறை மற்றும் ஒடுக்கும் ராஜ்யங்கள் மீது தம்முடைய நீதியை கொண்டு வருவதற்காகவும் அவருடைய நீதி, சமாதானம் மற்றும் குணமாக்கும் அன்பை கொண்டு வருவதற்காகவும் காத்திருக்கும் அனைவருக்கும் இது ஒரு நற்செய்தியாக இருந்தது. பின்வரும் பகுதி எருசலேமின் எழுச்சி மற்றும் வீழ்ச்சியில் திரும்ப கவனம் செலுத்துது. முதலாவது கவிதைகளின் முழு தொகுப்பை நாம பார்க்கிறோம். இங்கதான் அசீரியாவுக்கு எதிராக இராணுவ பாதுகாப்புக்காக எகிப்துக்கு திரும்பினதற்காக ஏசாயா எருசலேமின் தலைவர்களை குற்றம் சாட்டுறாரு. இது பின்னடைவை ஏற்படுத்தும் என்பது அவருக்கு தெரியும். மற்றும் அவர்கள் தங்களுடைய தேவனிடத்தில் நம்பிக்கை வைத்து மனம் திரும்புவது மட்டுமே இப்போ இஸ்ரவேலை காப்பாற்றும் என்று ஏசாயா சொல்றாரு. இது எருசலேமின் ராஜாவாகிய எசேக்கியாவின் எழுச்சி பற்றிய பின்வரும் சம்பவத்தினால விளக்கப்படுது. ஏசாயா கணித்தது போலவே அசீரியாவின் படைகள் பட்டணத்தை தாக்க முயற்சிக்கின்றன. அதனால எசேக்கியா தேவனுக்கு முன்பாக தன்னை தாழ்த்தி தெய்வீக விடுதலைக்காக ஜெபம் செய்யறாரு. பட்டணமானது இரவோட இரவா அற்புதமா காப்பாற்றப்படுது. ஆனா எசேக்கியாவின் எழுச்சியை தொடர்ந்து உடனடியா அவருடைய வீழ்ச்சியும் ஏற்படுகிறது. அவர் பாபிலோனிலிருந்து ஒரு தூது குழுவினரை வரவழைத்து எருசலேமின் பொக்கிஷசாலை, தேவாலயம் மற்றும் அரண்மனைகளில் உள்ள எல்லாவற்றையும் அவர்களுக்கு காண்பித்து அவர்களுடைய மனதை கவர முயற்சி பண்றாரு. இது பாதுகாப்புக்காக மற்றொரு அரசியல் கூட்டணியை உருவாக்கும் முயற்சி என்பது தெளிவாக தெரியுது. ஏசாயா இதை பத்தி கேள்விப்பட்டு எசேக்கியாவை அவனுடைய முட்டாள்தனத்துக்காக எதிர்க்கிறாரு. இந்த நட்பு ஒரு நாள் எருசலேமை ஏமாற்றி எருசலேமை கைப்பற்றுவதற்கு ஒரு எதிரியாக திரும்பி வரும் என்று அவர் முன்னறிவிக்கிறாரு. இரண்டாம் ராஜாக்கள் இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்திலிருந்து ஏசாயா சொன்னது சரி என்பதை நாம் அறிவோம். நூறு ஆண்டுகளுக்கு பிறகு பாபிலோன் எருசலேமின் மீது திரும்ப வந்து பட்டணத்தையும் அதன் தேவாலயத்தையும் அழித்து இஸ்ரவேலரை பாபிலோனில் அடிமைகளாக கொண்டு போகும். ஆகவே ஒன்று முதல் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரங்களில் உள்ள தெய்வீக நியாய தீர்ப்பை பற்றிய ஏசாயாவின் எல்லா எச்சரிக்கைகளும் இந்த தருணத்திற்கு கொண்டு வருகிறது. அவர் ஒரு உண்மையான தீர்க்கதரிசி என்று காட்டப்படுகிறார். ஏன்னா அவர் சொன்னது போலவே எல்லா காரியங்களும் நிறைவேறுச்சு.
ஆனா நினைவில் கொள்ளுங்கள், தேவனுடைய நியாயத்தீர்ப்பின் நோக்கமானது எருசலேமை சுத்திகரித்து பரிசுத்தமான வித்தையும் மேசியாவின் ராஜ்யத்தையும் எல்லா தேசங்கள் மீதும் கொண்டு வருவதாகும். மற்றும் இந்த நம்பிக்கையின் எதிர்பார்ப்புதான் புத்தகத்தின் அடுத்த பகுதியில நாம ஆராய்ச்சி செய்கிறோம். ஆனா இப்போதைக்கு இதுதான் ஏசாயா ஒன்று முதல் முப்பத்தி ஒன்பது அதிகாரங்கள் வரையிலான காரியங்களை பற்றியது.